கத்திரிக்காய் இருந்தால் போதும், அழகான ஒரு கத்திரிக்காய் கடையல் இட்லி, தோசை, சா சோறு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும் மாதிரி ஒரு கறி செய்ய. எப்போவுமே ஒரே சட்னி சாம்பார் வைக்காமல் இட்லி தோசைக்கு சோறுக்கு எல்லாத்துக்குமாட்டு ஒரு கத்திரிக்காயில் ஒரு கடையல் வைக்க போகிறோம். அதுக்கு கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். இருபத்தஞ்சி கிராம் கத்திரிக்காய் இந்த மாதிரி வெட்டி தண்ணியில் போட்டிருக்கேன். கருக்காம எண்ணெயில் பூண்டு போடுவோம். நாலு பல் பூண்டு போட்டிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை வெட்டி போடுங்க, அப்போ தான் ஈஸியாக நல்ல வாசனையாட்டி. ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை வாசனை வரட்டு. வெங்காயம் அரை கப், கொஞ்சமாக புளி. இந்த அளவு வாடி வந்த உடனே தக்காளி அரை கப். தக்காளி வெங்காயம் ஈக்குவலாக இருக்கணும். அரை டீஸ்பூன் மிளகா மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு தேவைக்கு. கொஞ்சமாக பிடிக்கிற மாதிரி இருக்கு, அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டோம். நல்லா வதக்கிட்டு ஆறுனப்புறம் மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து தாளிக்கணும். தோசைக்கு ரைஸுக்கு எல்லாத்துக்கும் பக்காவான ஒரு தக்காளி கடையல் தான். இனி யாருமே கத்திரிக்காய் பிடிக்காதுன்னு உங்கள் வீட்டில் சொல்ல மாட்டாங்க. அதுக்கு கால் கிலோ நூற்றி இருபத்தஞ்சி கிராம் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அரை கப்பு வெங்காயம், அரை கப்பு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், நாலு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் மல்லிப்பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி. அவ்வளோதான் மசாலா. எல்லாமே நல்லா வதக்கி நல்லா சுருளை வந்த பிறகு எடுத்து ஆற வச்சு கொஞ்சம் புளியும் போட்டுக்கணும் மிக்சியில். உங்கள் தக்காளி ரொம்ப புளிப்பாக இருந்தால் கொஞ்சம் புளிப்பு கம்மியாக போட்டுக்கிடுங்க. மிக்சியில் பல்ஸ் மோடில் அரைச்சிட்டு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காயம் போட்டு தாளித்து மேலே ஊற்ற வேண்டியதுதான். கிச்சனுக்கு ஒரு ஸ்பூன் வாங்கியிருக்கேன், மெஷரிங் ஸ்பூன். பார்க்கலாமா? நான் இன்றைக்கி இதில் தான் போட்டு இது பண்ணி எடுத்திருக்கேன், ஒட்டி எடுத்திருக்கேன். அப்போ இந்த மாதிரி பருவத்து கிடச்சிது. இனி தாளிச்சிடலாம். நல்லெண்ணெய் தான் சூடாக்க வச்சுருக்கேன். கடுகு போடுவோம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக காயம், கருவேப்பிலை. ஒரு மூணு நிமிஷம் அப்படி கொஞ்சம் வதங்கிட்டு, கத்திரிக்காயில் ஒரு ஸ்மெல் இருக்கும், என்ன தான் நம்ம வச்சாலும் அதனால் கொஞ்சம் போட்டு இப்போ நம்ம எடுத்து கொஞ்சம் தாளிப்பு எடுத்து வச்சுருந்தேன், மேலே ஊற்றி விட்டுக்கலாம். அவ்வளோதான்.
நல்லா ருசியான கத்திரிக்காய் கடையல் ரெடி ஆயாச்சு. செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். Have a good day to all. கடையல். ம்.